வணக்கம். REITs அப்படின்றது என்ன அப்படின்றது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் இன்னைக்கு பேச போகிறோம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அசட் கிளாஸ். எல்லாருக்கும் வந்து வெல்த் ஜென்ரேட் பண்ண அசட் கிளாஸ்ல வந்து ரியல் எஸ்டேட் வந்து ஒரு ரொம்ப பெரிய அசட் கிளாஸாக இருக்கும். பட் இதே ரியல் எஸ்டேட்டை வந்து நம்ம ஃபினான்ஷியல் பார்லன்ஸில் பார்த்தோம்னா ரீட்ன்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இன்னைக்கு வந்திருக்கு. ரீட்ன்றோட எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ரியல் எஸ்டேட் Investment Trust. ரீட்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டோட ஒரு எக்ஸ்டென்ஷன் சொல்லலாம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன பண்ணுவோம்னா பணத்தை வந்து வேரியஸ் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து வாங்கும். ஒரு ஆப்ஜெக்டிவ்க்காக அது வந்து ஈக்விட்டிலையோ டெட்லையோ இல்லை வேற ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்லையோ இன்வெஸ்ட் பண்ணும். இதே மாதிரி இந்த Investment Trust வந்து ரியல் எஸ்டேட் Investment Trust பணத்தை வாங்கிட்டு ஒன்லி ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணும். அதுலேயும் ரியல் எஸ்டேட்ல வந்து only rental properties from commercial ஸ்பேஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும். கமர்ஷியல் ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு கமர்ஷியல் பில்டிங்காக இருக்கலாம், அல்லது ஒரு மாலாக இருக்கலாம், அல்லது வேர் ஹவுஸாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும். மெயினாக வந்து அது வந்து ரெண்ட் ஈல்டிங் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும், கன்ஸ்ட்ரக்டட் ப்ராப்பர்ட்டியாக மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் வந்து ரெண்டு. ஒன்று, ஷார்ட் டேர்மில் பார்த்தீங்கன்னா ரெண்ட் வந்துகிட்டு இருக்கும். இந்த ரெண்ட் வந்து ரெகுலராக வந்துகிட்டு இருக்கும். அந்த ரெண்ட்டை வந்து 90% ஆஃப் the ரெண்ட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். இதுதான் வந்து செபியோட ரெகுலேஷன். இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து 90% ஆஃப் the rent வந்து ரெகுலராக அவங்க வந்து கொடுத்துடணும், டிவிடெண்டாக கொடுத்துருவாங்க. ரெண்டாவது வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இந்த ரீட் வந்து லிஸ்டட்ன்றதுனால, இப்போ ரீட் வந்து ஒரு ETF மாதிரி, இது வந்து ஒரு லிஸ்டட் யூனிட். அப்போ வந்து இது எங்கன்னா நம்ம நார்மல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகிட்டு இருக்கும், என்எஸ்சிலையோ பிஎஸ்சிலையோ லிஸ்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஒருத்தர் வாங்கணுன்னா அங்கேயே போய் வாங்கலாம், விற்கணும்னாலும் அதேமாரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக விற்க முடியும். So over a period of time அவங்களுக்கு லிக்விடிட்டியும் பெட்டராக இருக்கும். இப்போ ரியல் எஸ்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஜென்ரலாக நம்ம வாங்கக்கூடிய ரியல் எஸ்டேட்லலாம் வந்து ஹையர் காஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வாங்கக்கூடிய இப்போ தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 9%லேருந்து 11% வரைக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட். இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் இதில் கிடையாது. ரெண்டாவது விஷயம் வந்து இது வந்து ஒரு சிம்பிளாக நீங்கள் வந்து 10,000 15,000 இருந்தாலே வந்து வாங்கிடலாம். 10,000 ரூபா இருந்தது 15,000 ரூபா இருந்ததுனாலே நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டை வாங்க முடியும். இது வந்து லிஸ்டட் இன்ஸ்ட்ருமெண்ட் நான் சொன்ன மாதிரி. அதனால் எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து வாங்க முடியும், எப்போ வேணால் விற்க முடியும். நீங்கள் வந்து மார்க்கெட்டு நல்லா இருக்கணும், பையர் வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் எப்போ வேணால் நீங்கள் வந்து விற்க முடியும். ஸோ லிக்விடிட்டியும் அதிகம், அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ரெகுலராக வரக்கூடிய டிவிடெண்டும் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் Investment Trust வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் வந்து வச்சுக்க முடியும். ஒரு மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர் எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். உங்களுக்கு ரீட் பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சிம்பிளான ஆப்ஷன் தான். ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கணும். உங்களோட புரோக்கர் மூலமாக ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்க முடியும். இந்தியாவில் இப்போதைக்கு வந்து 4 REITs வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 4 ரீட்டும் வெவ்வேறு ப்ரொமோட்டர்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வேறு வேறு ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க ரெகுலராக டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதில் டாப்பாக இருக்கக்கூடிய 1 or 2 REITs வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அது மூலமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ரெகுலராக வந்து டிவிடெண்ட் வந்துக்கிட்டு இருக்கும். Half yearly dividend or quarterly dividend இந்த மாதிரி வந்து அவங்க டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 6-6.5% வரைக்கும் டிவிடெண்ட் வந்து ஆனுவலைஸ்டாக வந்துக்கிட்டு இருக்கு இவங்களுக்கு எல்லாருக்குமே. ஸோ ஒரு ரெண்டல் இன்கம் வரா மாதிரி இப்போ நீங்கள் 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி போட்டிங்கன்னா வந்து ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு 25,000 ரூபா வந்து வாடகை வரும். அதே மாதிரி இங்கே 1 கோடி ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், 1 கோடி ரூபா இல்லைன்னா 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா 6%, 1 லட்ச ரூபாய்க்கு 6% என்னன்னா 6,000 ரூபா வரும். 1 கோடி ரூபாய்க்கு என்னென்னா 6 லட்ச ரூபா வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக பார்க்க முடியும். இந்த ரெகுலர் இன்கம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் மியூச்சுவல் ஃபண்டில் என்ஏவி ஏறுற மாதிரி இந்த ரீட்டோட ப்ரைஸும் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால ரெண்டு விதமான கெயின்ஸ் கிடைக்கும். ஒன்று வந்து டிவிடெண்ட் இன்கம் கிடைக்கும், ரெண்டாவது வந்து ப்ரைஸ் கெயினும் கிடைக்கும். ஸோ அதனால டெஃபினட்டாக வந்து இது it is good opportunity for a middle class investor. அவங்க ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து நான் 50 லட்சம் வேணும், 25 லட்சம் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அவங்க தாராளமாக ஒரு சின்ன அமௌண்ட்டை வச்சு இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரீட்ஸுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணணும். இப்போ ரெகுலராக நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து ஒரு நல்ல ஒரு லொக்காலிட்டியில் சூஸ் பண்ணணும். அது யாரும் வந்து ஆக்குப்பை பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கான சார்ஜஸ் நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். பட் ரீட்ஸில் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனலாக ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ண போகிறாரு. அந்த ஃபண்ட் மேனேஜர் மூலமாக நம்ம வந்து இந்த ரீட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம். நம்ம வாங்குறது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில்ன்றதுனால any time during the stock exchange hours நம்ம எப்போ வேணால் வாங்கிக்கலாம். எப்போ வேணால் during the stock exchange hours நம்ம விற்றுக்கலாம். விற்ற ஒரு ரெண்டாவது நாளில் வந்து நமக்கு பணம் வந்து கையில் வந்துடும். ஸோ ரொம்ப பெரிய இது கிடையாது. டாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் இதுவும் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே இருந்தது அப்படின்னா 12.5% வந்து நீங்கள் வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கொடுக்க போகிறீங்க. 2 இயர்ஸ்க்குள்ளே இருந்ததுன்னா உங்களோட மார்ஜினல் ஸ்லாப்ல short term capital gain tax வந்து நீங்கள் வந்து பே பண்ணுவீங்க. ஸோ இதுதான் வந்து இதோட டாக்ஸேஷன். ரீட்ஸில் பொறுத்த வரைக்கும் என்ன ரிஸ்க் அப்படின்னா, இது வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாது. ஸோ யாருக்காவது ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. இது வந்து கமர்ஷியல் ஸ்பேஸுக்கு ஓரளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. ரெண்டாவது விஷயம் வந்து இது வந்து over a longer period of time நீங்கள் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸஸ்க்கு ஏற்ப, அதாவது சப்ளை அண்ட் டிமாண்ட்க்கு ஏற்ப இதோட ப்ரைஸஸும் மாறிக்கிட்டே இருக்கும். மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருந்ததுன்னா இதோட விஷயம் வந்து மாறும். பட் As a asset class underlying வந்து டிவிடெண்ட் வந்துட்டே இருக்கிறதுனால அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து ஈக்விட்டியை விட கம்பேர் பண்ணும்போது இது வந்து குறைவாக இருக்கும். ரெகுலராக கேஷ் ஃப்ளோ வந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் வந்து பேபேக் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண கேபிட்டல் வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் ஒரு 10-15 இயர்ஸ் வந்து உங்கள் கையில் வந்துடும். மீதி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்ரிசியேஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். பட் ரிஸ்க் அப்படின்றது வந்து மார்க்கெட் ரிஸ்க் ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டாவது ரிஸ்க் அப்படின்னு சொல்லலாம் என்னென்னா, இப்போ REITs எல்லாம் பார்த்தோம்னா ஓரளவுக்கு லிமிட்டடாக தான் ட்ரேட் ஆகும். ஈக்விட்டிஸ் மாதிரி பெரிய லெவலில் ட்ரேட் ஆகாது. ஸோ நம்ம வாங்கக்கூடிய அன்னைக்கு வந்து டிமாண்ட் வந்து அதிகமாக எப்படி இருக்குன்னு அப்படின்னா நம்ம ஒரு அண்டர்லைங் ப்ரைஸ் என்ஏவின்னு சொல்லுவோம், அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்து ப்ரைஸ் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம வாங்குறது வந்து என்ஏவியில் வாங்கலை, மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிற அந்த ப்ரைஸில் தான் வாங்க போகிறோம். ஸோ அந்த ப்ரைஸ் வந்து இந்த என்ஏவியை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிமாண்ட் அதிகமாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இல்லை மார்க்கெட் ப்ரைஸோ இல்லை லோவர் தென் மார்க்கெட் ப்ரைஸோ இருக்கும். இப்போ ஒரு மார்க்கெட்டில் வந்து மூடு வந்து ரொம்ப வந்து டவுன் மூடு இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இந்த ப்ரைஸ் வந்து குறைச்சலாக கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அட்வான்டேஜஸும் இருக்குது. அதே நேரத்தில் you have to know wait for a right thing and know invest. But largely நம்ம வந்து ஒரு 6 to 6.5% ஒரு காமன் மார்க்கெட்டில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி டிவிடெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியும். ரீட்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி எவாலுவேட் பண்ணுறது அண்ட் ரீட்டோட வந்து டிவிடெண்ட் வந்து ரெகுலராக கிடைக்குமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து வரலாம். ரீட்டோட டிவிடெண்ட் வந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா வாடகை வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து வாடகை வந்து இல்லை, அவங்களோட டெனண்ட் ஏதாவது வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அந்த டெனண்ட் ரிஸ்க் அப்படின்றது வந்து இருக்குது. ஒருவேளை அந்த டெனண்ட்டை வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த ரெண்ட் வந்து குறையலாம். அதனால டெஃபினட்டாக அந்த அளவுக்கு வந்து டிவிடெண்ட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம பார்த்தோம்னா இது ஒரு டெனண்ட் கிடையாது. ஸோ அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கினாங்கன்னா மல்டிபிள் டெனன்ட்ஸ் இருக்க போகிறாங்க. அதுலேருந்து வரக்கூடிய ரெண்ட்டை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்றதுனால ஸோ ஒரு டெனண்ட் வெக்கேட் பண்ணாலும் மற்ற டெனண்ட்டோட வாடகைக்கு வந்துட்டு தான் இருக்கும். அந்த ஒரு டெனண்ட்டோட இது மட்டும் கொஞ்சம் குறையும். அப்போ அந்த மாதங்களில் மட்டும் டிவிடெண்ட் வந்து குறையலாம். பட் அந்த ரிஸ்க் வந்து நம்ம ஒரு இன்வெஸ்டராக புரிஞ்சுக்கணும், அதை எடுத்து தான் ஆகணும். அது நம்ம ரெகுலராக இருக்கும்போதும் நமக்கு அந்த ரிஸ்க் இருக்குது. இப்போ நம்மளோட ஓன் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் ஒரு டெனண்ட் வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா ஃபியூ மந்த்ஸுக்கு நமக்கு அந்த ரெண்ட் இருக்காது. அதே மாதிரி இருக்கக்கூடிய ரிஸ்க் தான் இதுலேயும் இருக்குது. இது தவிர நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா எந்த மாதிரி ரீட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய வந்து லிக்விடிட்டி இருக்கக்கூடிய ரீட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் அதை ஸ்டடி பண்ணணும். அந்த ரீட் வந்து எந்தெந்த போர்ட்ஃபோலியோவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, எந்தெந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, ஃபண்ட் மேனேஜர் எப்படி இருக்கிறாங்க இப்படின்றத ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த ரீட்டை வந்து சூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் ப்ளீஸ் நோ கன்சல்ட், ஒரு அட்வைசரோட நீங்கள் கன்சல்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த ரீட் வந்து பெட்டராக இருக்குது, இந்த ரீட்டில் நீங்கள் வந்து எக்ஸ்போஷர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த ரீட்டுன்றது வந்து ஒரு எத்தனை பர்சன்டேஜ் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து நமக்கு ஒரு டவுட் இருக்கும்.
ஜென்ரலாக சொல்கிற மாதிரி எல்லா அசெட் கிளாஸுக்கும் வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும். ரியல் எஸ்டேட் அப்படின்றது அதுவும் இது ஃபினான்ஷியலாக நம்ம சூஸ் பண்ணும்போது ஒரு 5 to 10% of our portfolio இதில் வந்து வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு மேலே போகும்போது நம்ம வந்து ஓவர் அலோகேஷன் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாங்கக்கூடியது வந்து டிவிடெண்ட் இன்கம். டிவிடெண்டாக வரும்போது டிவிடெண்ட் வந்து நீங்கள் ரெகுலராக வந்துடும் உங்கள் கையில். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டேக்ஸ் ஸ்லாபில் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அதே மாதிரி ரெண்டாவது வந்து உங்களுக்கு வரக்கூடியது வந்து கேபிட்டல் கெயின் வரலாம். நீங்கள் வாங்கும்போது ஒரு ப்ரைஸு, விற்கும்போது ஒரு ப்ரைஸு. கேபிட்டல் கெயின் இருக்குது அப்படின்னா அது 2 வருஷத்துக்கு மேலேயா இருந்ததுன்னா இன்னைக்கு டேக்ஸ் ரேட் பிரகாரம் 12.5% பே பண்ண போகிறோம். ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயா இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு உங்களை மார்ஜினல் டாக்ஸேஷன், அதாவது நீங்கள் எந்த டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டேக்ஸை பே பண்ண வேண்டியிருக்கும். ரீட்டில் எஸ்ஐபி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ரீட்டில் எஸ்ஐபி பண்ணுறதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் கிடையாது. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடியது வந்து ஒரே ஒரு குளோபல் ரீட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதாவது நீங்கள் ரீட்டில் எஸ்ஐபி பண்ண முடியும், ஆனால் அந்த ரீட் வந்து இந்தியன் ப்ராப்பர்ட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணாது. அந்த ஃபண்ட் வந்து குளோபல் ரீட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் தான் இன்னைக்கு ஆப்ஷனாக இருக்குது. பட் இந்தியன் ரீட்ஸ்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இன்னும் வரல. அதனால அதை பார்த்துட்டு we have to know invest. இன்னைக்கு வந்து அந்த ஆப்ஷன் ஆஃப் எஸ்ஐபிஸ் கிடையாது. நீங்கள் மந்த்லி மந்த்லி வாங்க வேண்டியிருக்கும். ஸோ REITs வந்து டைவர்சிஃபை பண்ணுமான்னு கேட்டோன்னா REITs வந்து டெஃபினட்டாக வந்து போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணும். இது ஒவ்வொரு இன்வெஸ்டரும் வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Definitely we will try to revert on that.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.